யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு கலையகத்தில் மூன்று சிறுவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்றுக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, நீங்கள் மூன்று பேரும் உங்களை பற்றி எங்களோட நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஓ.
ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பேர் என்ன?
Kavian.
காவியன். காவியன் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
Oh. United Kingdom.
United கிங்டம்லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறீங்களா?
Oh.
என்னத்துக்காக ஸ்ரீலங்காவுக்கு வந்தீங்க நீங்கள்?
I came to Sri Lanka. My Amama and Tata had their 50th anniversary.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பேர் என்ன?
நிலவன்.
தம்பிக்கு என்ன பேர்?
வளன்.
சரி, மூணு பேரும் நல்ல அழகான தமிழ் பேர் வச்சிருக்கிறீங்க. இங்கிலாந்துல இருந்தும் இப்படி தமிழ் பேர் வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு யார் பேர் வச்சது?
ஃபாதர் மதின்ற ஒரு ஆள், அப்பாண்ட ஃப்ரெண்ட்.
சரி, உங்களோட பேருக்கு என்ன மீனிங்னு தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு ஒரு செயின்ட்டுக்கு ஆஃப்டர் வச்சவர் அந்த பேர்.
செயின்ட்டுக்கு அப்படி ஒரு பேர் இருக்கு.
ஓ.
நீங்கள் மூணு பேரும் சகோதரங்களா?
ஓ.
ஓகே, சரி, உங்களோட அம்மா அப்பாவுக்கும் என்ன பேர்? அவ என்ன செய்யணும்?
அம்மாவுக்கு ரெபேக்கா பேர், அப்பாவுக்கு லெஸ்லி பேர்.
ஓகே
அப்பா ஒரு கம்பெனியில் விண்டோஸ் எல்லாம் குளிருக்கெல்லாம் செய்கிறவர், அதுவும் கதவு செய்கிறவர், அதுவும் ப்ரைவேட் வேலையும் அவர் செய்து கொடுப்பார் ஆக்களுக்கு.
ஓகே. அம்மா என்ன செய்கிறா?
அம்மா ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கிறார்.
டீச்சராக இருக்கிறா.
ஓ.
சரி, ஓகே. நீங்கள் மூணு பேரும் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க? தம்பி எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Wyvern Primary.
நீங்கள் நீங்கள்
Wyvern Primary.
நான் லெஃப்ட் ப்ரோக்ராமா.
நீங்கள் மூணு பேரும் என்னென்ன ஸ்கூலுக்கு போகிற நீங்கள்?
அப்பா என்னை பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டால் நான் பஸ் எடுப்பேன் ஸ்கூலுக்கு. அது முன்னுக்கு போயிறங்கும்.
நாங்கள் ரெண்டு பேர் அம்மாவோட காரில் போகிறோம் நாங்கள்.
அம்மாவோட காரில் போகிற நீங்கள். சரி, அம்மா உங்களுக்கு படிப்பிக்கிறவாவா?
இல்ல.
இல்லை.
இல்லை. இப்போ அம்மா சரியான ஸ்ட்ரிக்டா ஸ்கூலில்?
ஓ.
கொஞ்சம்.
மூணு பேரும் அம்மாவோட பிள்ளையா அப்பாவோட பிள்ளையா?
ரெண்டும்.
ரெண்டும்.
எனக்கும் ரெண்டும்.
ரெண்டும். அம்மா கூட விருப்பமா அப்பா கூட விருப்பமா?
ரெண்டும் சேமாக விருப்பம்.
ரெண்டு பேரையுமே சேமாக தான் விருப்பம். மூன்று பேரும் நல்லா சாப்பிடுவீங்களன்னு உங்களோட அம்மா சொன்னா சாப்பாட்டு பிரியர்கள்ண்டு, அப்படியா?
ஓ.
என்ன சாப்பிட விருப்பம்
எனக்கு பிரியாணி.
ஓ, எனக்கும் பிரியாணி.
உங்களுக்கு? பிரியாணி. உங்களுக்கு?
Fried rice.
Fried rice. அம்மா அப்பா வீட்டை செய்து தர்றவாவா பிள்ளைகளுக்கு பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் எல்லாம்?
ஓ.
அம்மா டேஸ்ட்டாக சமைப்பாவா?
ஓ.
பிடிக்குமா அம்மா சமைக்கிறது?
ஓ.
யூகேல நீங்கள் இருந்தும் நல்ல வடிவாக தமிழ் கதைக்கிறீங்க. உங்களுக்கு யார் தமிழ் சொல்லித் தர்றது?
எங்களுக்கு ஒரு டீச்சர் இருந்தவ அங்கே முதல் நாங்கள் போனாங்க.
ஓகே,
அவட்ட வீட்டுக்கு போனால் தமிழ் எல்லாம் படிப்பிட்டு கொடுப்பா எங்களுக்கு.
அப்போ நீங்கள் தமிழ் ஸ்கூலுக்கு போகிற நீங்களா? மூணு பேரும்
ஸ்கூல் இல்லை, சும்மா ப்ரைவேட்டாக படிப்பிக்கிறவ.
ப்ரைவேட்டாக தான் போகிற நீங்கள்.
ஓ.
தம்பி இவ்வளோ பெருசாக தலைமுடி வளர்த்து குடும்பியெல்லாம் கட்டியிருக்கிறீங்க, என்னத்துக்காக?
நான் ஃபுட்பால் விளாட்றேன்னா அதுக்கு தான் நான் இந்த தலைமுடியெல்லாம் வளர்க்குறேன்.
ஃபுட்பால் விளையாடுறதுக்காக தலைமுடி வளர்க்குறீங்க. ஆனால் அது என்ன ரீசன், என்னத்துக்காக தலைமுடி வளர்க்கணும்?
நான் ஜஸ்ட் சேரேன். நான் நான் இந்த ஹோலி கம்யூனியன் எடுக்க எனக்கு எப்படி மாதிரி ஷோர்ட் ஹேர் இருந்தேன்.
ஓகே
அப்பாக்கு காக்க நான் இந்த தலை வளர்க்கலாம் அவரும் சொல்லிட்டு நான் வளர்த்தேன். நான் ஃபுட்பாலுக்கு நல்லா இருக்கு, ஸோ அதை வளர்க்கினேன்.
ஓகே, உங்களுக்கு ஃபுட்பால் பிடிக்கும். ஸ்கூலில் நீங்கள் இருக்கிறீங்களா டீமில்?
ஓ
ஓகே, தம்பியாக்கள்?
நான் டீமில் இருக்கிறேன். அவர்கிட்ட வயசுக்கு இன்னும் டீம் இல்லை.
ஓகே, இவரோட வயசுக்கு இன்னும் டீம் இல்லை.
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 தம்பிக்கு எத்தனை வயசு?
Early.
7 வயசு. தம்பிக்கு ஸ்கூலில் என்ன விருப்பம்? நீங்கள் என்ன செய்கிற நீங்கள் ஸ்கூலில்?
Drawing.
Drawing செய்கிற நீங்கள். ட்ராயிங்ண்டா என்ன உங்களுக்கு தெரியாதே?
Pencil. You just have to do a line.
நீங்களே கலர் பண்ணுவீங்க, நீங்களே ட்ரா பண்ணி கலர் பண்ணுவீங்க. ஓகே, சரி நிலவன், நீங்கள் சொன்னீங்க ஃபர்ஸ்ட் கம்யூனியன் எடுத்த பிறகு நான் தலைமுடி வளர்த்ததுன்னு சொன்னீங்க. அங்கே வந்து நீங்கள் சர்ச்சுக்கு தமிழ் மாதம் உங்களுக்கு நடக்கிறதா?
ஓ
எப்போ எப்போ நடக்கும்?
சண்டேல எவ்ரி மந்த் நடக்கிற.
எவ்ரி மந்த்தும் ஒரு சண்டே நடக்கும்.
ஒரு சண்டேல.
ஓகே, அங்கே நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிற நீங்கள்?
Our Lady of Good Counsel.
சரி, அங்கே பூச வைக்க வர ஃபாதருக்கு என்ன பேர்?
ஃபாதர் எல்மோ.
ஃபாதர் நல்ல ஃபாதரா? உங்களுக்கு விருப்பமா ஃபாதரை?
ஓ.
ஓ
சரி, அப்போ உங்களுக்கு தமிழில் ஒரு செபம் சொல்லி காட்டுறீங்களா?
ஓ.
ஓகே, சொல்லுங்கள் மூணு பேரும்.
மாதாவே, இந்த இருவரதும் எங்களை காத்துக்கொள்ளும்.
மாதாவே
ஆமேன்.
ஆமென்.
மதிமாமாக்கும் பாட்டிக்கும் அப்பாக்கும் அம்மாக்கும் நிலவனுக்கும் என்னக்கும் காவினுக்கும் சொந்தாங்கோ.
மதிமாமாக்கம் பாட்டிக்கும் அப்பாக்கும் அம்மாக்கும் நிலவனுக்கும் எனக்கும் வளனுக்கும் சோர்ந்தாங்கோ.
ஆமேன்.
ஆமென்.
Amen.
Okay, அப்போ நீங்கள் இரவில் படுக்கைக்குள்ள இந்த செபம் சொல்லிட்டு தான் படுக்கிற நீங்கள்.
ஓ.
ஓகே, அச்சா பிள்ளைகள், யார் சொல்லி தந்தது உங்களுக்கு இந்த செபம்?
அம்மாவும் அப்பாவும்.
அம்மா.
அம்மாவும் அப்பாவும் சொல்லி தந்தது. சரி, நீங்கள் இந்த செபம் சொல்லிக்கல மதிமாமான்னு சொன்னீங்களா, யார் அது?
ஓ. ரெண்டு மதிமாமா இருக்கு. ஒரு ஆள் எங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், எங்களுக்கு வருத்தமாக இருக்கைக்குள்ள சாப்பாடெல்லாம் செய்து தருவார், எங்களை டேக் வேண.
ஓ
Sister.
இன்னொரு மதி மாமா என்ற தொத்தப்பா, அவர் தான் பேரெல்லாம் எங்களுக்கு வச்சவர்.
சரி, உங்களோட சர்ச்சில் நீங்கள் என்னெல்லாம் செய்கிற நீங்கள்?
நார்மல் மாசில் நாங்கள் ஆல்ட்டு சர்வ் பண்ணுறோம் நாங்கள். அது தமிழ் மாசுக்கும் ஆல்ட்டு சர்வ் பண்ணுறோம் நாங்கள்.
தமிழ் மாதத்துக்கு ஆல்டர் சர்வீஸ் செய்கிற நீங்கள்.
ஓ.
நீங்கள் மட்டும்தான் செய்கிற நீங்களா, இல்லாட்டி வேறு ஆட்கள் இருக்கணுமா?
வேறு ஆக்கள் இருக்கணும்.
வாராக்கள் இன்னைக்கு.
வேறு ஆட்களும் இருக்கணும். ஓகே, உங்களுக்கு தமிழ் மாசுக்கு போக விருப்பமா இல்லாட்டி இங்கிலீஷ் மாஸ் விருப்பமா?
தமிழ் மாஸ் கணக்கா தெரிஞ்ச ஆக்கள் வருவினம்.
ஓ வருவீனா.
ஆனால் இங்கிலீஷ் மாஸ் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்.
ஓ
இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து தமிழ் மாசுக்கு வருவினமா இல்லாட்டி இங்கிலீஷ் மாசுக்கு வருவினமா?
ரெண்டுக்கும் வருவினம்.
ஓ
ஏண்டா ஒரு மாதத்தில் ஒருக்கா தானே தமிழ் மாசுக்கு.
ஓ
ஓகே,
அப்போ தமிழ் மாசுக்கு அந்த வீக்கில் தமிழ் மாசம் இருந்தால் இங்கிலீஷ் மாசுக்கு வராமல் தமிழ் மாசுக்கே வருவினம்.
பொதுவாக சொல்லுவினம் ஃபாரினில் வந்து தமிழாக்கள் பூசைக்கு போய்க்க அவை இங்கிலீஷ் மாசை விட தமிழ் மாசுக்கு போய்க்கலாம், அந்த நாள் கொஞ்சம் ஸ்பெஷலாக அவை சில செயற்பாடுகள் செய்வினம்னு சொல்லுவினம். அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
தமிழ் மாசுக்கு சாரி போடுவினம். சாரி வடிவான ஷர்ட் ட்ரௌசர் எல்லாமோட வருவினம் தமிழ் மாசுக்கு.
அந்த ஷேரிங்ஸ் நிறைய ஃபுட்ஸ் கொண்டு வந்து ஷேர் பண்ணுவீங்க அப்படியெல்லாம் சொல்லுவீனம்ல, அப்படியெல்லாம் இருக்கா உங்களோட சர்ச்ல?
ஓ. ஓ, காணிக்கை இருக்குது.
ஓ
அதுக்குள்ள பழமெல்லாம் வைப்பினம்.
ஓ
ஒரு ஸ்பெஷல் மாசுண்டா அண்ட் then பூசைக்கு முடியும் சாப்பாடு கொடுப்பினம்.
ஓகே,
சாப்பாடு கொடு.
ம்.
அதில் வந்து நீங்கள் உங்களோட நிறைய பேரோட வேறு மீட் பண்ணி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ மூணு பிள்ளையும் யார் வீட்டை குழப்படி?
ஓ. காவியன்.
காவியன்.
காவியன் குழப்படியா வீட்டை? என்ன குழப்படி சரி அவன் இல்லையேன்னு சொல்கிறான்.
அவ்வளோத்துக்கு குழப்பம் இல்லை, சும்மா அடிக்கடி எங்களை வந்து இது செய்து போகிறவர். ஆனால் அவ்வளோத்துக்கு குழப்பம் இல்லை.
அண்ணா உங்களுக்கு அடிக்கிற நீர் அடிக்கிறவரா உங்களுக்கு?
அடிக்கிறத சும்மா டீஸ் பண்ணிட்டு போகிறவர்.
ஆஹா சரி.
நோய் பண்ணிட்டு.
காவியன் இந்த பெல்ல காண இல்லை முன்னுக்கு, இந்த பெல்லுங்க பெல்லு
விழுந்துட்டு.
விழுந்துட்டா? எப்போ விழுந்தது? ஸ்ரீலங்காவுக்கு வந்த பிறகு விழுந்ததா இல்லாட்டி?
ஓ.
பிள்ளையோட கிளாஸ் டீச்சருக்கு என்ன பேர்?
Miss Makta.
பிள்ளைக்கு ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா?
ஓ.
எத்தனை பேர் பிள்ளைக்கு ஃப்ரெண்ட்ஸ்?
கணக்கு.
கணக்கு பேர் இருக்கணும். சரி, அவையோட பேர் சொல்கிறீங்களா உங்களுக்கு?
ஓ.
சொல்லுங்க.
Gabard, Rain, Teg, Nishan, Jason, Zia,
ஜியா. வேற அவையோட என்ன விளையாடுற நீங்கள்?
Tag, hide and seek.
Hide and seek எல்லாம் விளையாடுற நீங்கள். இப்போ பிள்ளையோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
Gabard and Teg.
அவை உங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கணுமா தூரமாக இருக்கணுமா?
தூரம்.
உங்களோட ஃப்ரீ டைம்ஸில் உங்களோட ஹொபி என்ன? வீட்டில் பந்து விளையாடுற நீங்கள்.
பந்து. ஓ.
நீங்கள்
பந்து.
பந்து.
வெறும் பந்து தான் விளையாடுற நீங்கள். பந்துண்டா என்ன பந்து விளையாடுற நீங்கள்?
ஃபுட்பால்.
ஃபுட்பால்.
ஃபுட்பால். மூணு பேருக்குமே ஃபுட்பால் பிடிக்கும்.
ஓ.
ஓ.
ஓகே, அப்போ நீங்களும் ஸ்கூலில் வளர்ந்த பிறகு ஃபுட்பால் டீமுக்கு போயிடுவீங்க அப்படியா? சரி, எந்த ஃபுட்பால் பிளேயர் உங்களுக்கு விருப்பம்?
Mbappe.
உங்களுக்கு?
மெஸ்ஸி.
உங்களுக்கு?
ரொனால்டோ.
ஓகே, உங்களோட ஸ்கூல் என்ன மாதிரி, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்? எப்போ எப்போ உங்களோட ஸ்கூல் நடக்கும்?
எனக்கு 8:30லேருந்து 4 வரையும்.
மண்டே டு ஃப்ரைடே அப்படியா?
ஓ ஓ, Monday to Friday.
அப்படி இல்லாட்டி Monday to Friday.
எங்களுக்கு 8:20 ஸ்டார்ட் பண்ணோம், 3க்கு முடியும்.
சரி, அம்மா சொன்னால் நீங்கள் ஒரு ஃபுட்பால் டீமில் இருக்கிறீங்கன்னு சொல்லி, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
ஓ, நான் ஒரு ப்ரொஃபஷனல் அகாடமிக்கு ப்ளே பண்ணுறேன். அந்த பேர் பீட்டர்பர் யுனைடெட். அவை கேம்ஸ் எல்லாம் இருக்குது அதர் டீம்ஸோட. அங்கே லண்டனில் இருப்பினும் லூட்டனில் எல்லாம் இருப்பினும் நான் போகிறேன். நான் அந்த கேம்ஸுக்கு எல்லாம் விளையாட.
இப்போ நீங்கள் ப்ராக்டிஸ்க்கு போகிற டைம் எப்படி இருக்கும்?
தேர்ஸ்டேயில் நடக்கும். 5:45க்கு ஸ்டார்ட் பண்ணோம், 7:15க்கு முடியும்.
ஓகே, எவ்ரி தேர்ஸ்டே உங்களுக்கு ப்ராக்டிஸ் நடக்கும்.
ஓ.
ஓகே, உங்களுக்கு என்னென்ன ஃபுட்பாலில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்தது ரெண்டு பேருக்கும்?
அப்பாவால்.
ஓ, அப்பா.
உங்களோட அப்பா ஃபுட்பால் பிளேயரா?
ஓ.
ஸ்ரீலங்காலேயே விளையாடுவாரா இல்லாட்டி அங்கேயும் போய் விளையாடுவாரா?
இல்லை, ஸ்ரீலங்காவில் தான் விளையாடினவர்.
ஓ.
ஸ்ரீலங்காவில் தான் விளையாடினவர்.
ஓ.
சரி, அதால் உங்களோட அப்பா தான் உங்களை ஃபுட்பாலுக்கு போக சொன்னவரா இல்லாட்டி நீங்களா விரும்பி போனீங்களா?
ரெண்டு நாங்கள் விரும்பி, நாங்கள் அப்பாவும் புஷ் பண்ணி போக.
ஓ. ஓ.
சரி, நீங்கள் ஸ்டார்டில் சொல்லியிருந்தீங்க உங்களோட அம்மம்மாடையும் தாத்தாடையும் வெட்டிங் அனிவர்சரிக்கு வந்தேன்னு சொல்லி. உங்களோட தாத்தாக்கும் அம்மம்மாக்கும் என்ன பேர்?
தாத்தாக்கு ஜோன் பிள்ளை பேர், அம்மம்மாக்கு மரியா ரோஸ்.
ரெண்டு பேருக்கும் அம்மாவையும் தாத்தாவையும் பிடிக்குமா?
ஓ.
ஓ.
ஓகே, அவ உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லுவினமா? இப்போ ஒவ்வொரு நாளும் ஃபோன் எடுத்து கதைப்பினமா உங்களோட?
ஓ.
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 Okay, அப்போ உங்களோட செலிப்ரேஷன் அவையோட 50th anniversary எல்லாம் எப்படி போனது?
ஓ, நல்லா போனது.
நல்லா போனது. உங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தவையா?
ஓ.
அப்போ நீங்கள் டான்ஸ் எல்லாம் ஆடினீங்களா?
இல்லை.
ஆடலையா? காவியன் டான்ஸ் ஆடலையா? சரி, காவியன் வீட்டை டிவி பார்க்குறீங்களா நீங்கள்? டிவியில் தமிழ் படம் பார்க்குறீங்களா, இல்லாட்டி இங்கிலீஷ் படங்கள் பார்க்குறீங்களா, இல்லாட்டி என்ன பார்க்குற நீங்கள் டிவியில்?
தமிழ் ப்ரோக்ராம் பார்த்து.
தமிழ் ப்ரோக்ராம்ஸ் பார்க்குற நீங்கள். என்ன பார்க்குற நீங்கள்?
Beast, Mari, Singam 3 and Leo.
okay. ah உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யாரு?
விஜய்.
விஜய் உங்களுக்கு பிடிக்குமே?
நல்ல ஆக்டிங்.
நல்ல ஆக்டிங், அதால உங்களுக்கு விஜயை பிடிக்கும். அப்போ நீங்கள் வீட்டில் வந்து இண்டோர் கேம்ஸ் என்ன விளையாடுற நீங்கள்?
PlayStation.
அண்ணாக்களோட ஒன்றும் விளையாடுற இல்லையா?
ஓ.
என்ன விளையாடுற நீங்கள்?
Carrom board.
ஓ, கேரம் போர்டு விளையாட தெரியுமா உங்களுக்கு? யார் சொல்லி தந்தது?
அம்மா அப்பா.
அம்மா அம்மா பாம்பு பிள்ளைக்கு கேரம் போர்டு விளையாட சொல்லி தந்தது. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
ஆக்டர் இந்த ஹீரோ எனக்கு விஜய்.
உங்களுக்கும் விஜய் தான் பிடிக்கும். ஏன் விஜய் பிடிக்கும்?
அவர் ஆக்டிங் எல்லாம் எனக்கு பிடிக்கும்.
அப்போ ஆக்ட்ரஸ் யார் பிடிக்கும்?
கேர்ள் ஆக்ட்ரஸ் எனக்கு பிடிக்க மாட்டேன்.
பிடிக்காதா? ஏன் பிடிக்காது?
நல்ல கேர்ள் ஆக்ட்ரஸ் இல்லை.
ஓகே, வளனுக்கு யாரை பிடிக்கும்?
விஜய்.
மூணு பேருக்குமே விஜயத்தான் பிடிக்கும். ஓகே, அப்போ ஆக்ட்ரஸ் உங்களுக்கும் பிடிக்காதா?
இடையிடையில கணக்கு இருக்கு, ஆனா அவ்வளோத்துக்குண்டு இல்லை.
அவ்வளோத்துக்கு இல்லை. இப்போ பிடிச்சதுல யாரை பிடிக்கும் நீங்கள் பார்த்ததுல?
நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ்.
நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். சரி, தமிழ்ல எங்களுக்கு ஒரு செவம் சொல்லி காட்டுனீங்க தானே முதல், அது மாதிரி இப்போ எங்களுக்கு இங்கிலீஷ்ல ஒரு ப்ரேயர் சொல்லி காட்டுறீங்களா?
Okay. Hail,
Holy Queen, Mother of Mercy,
hail our life, our sweetness and our hope. To thee do we cry, poor banished children of Eve. To thee do we send up our sighs, moaning and weeping in this valley of tears. Turn then, most gracious Advocate, thy eyes of mercy towards us, and after this thy exile, show unto us the blessed fruit of thy womb, Jesus, O clement, O loving, O sweet Virgin Mary. Amen.
சரி, எங்களுக்கு செவம் சொல்லி காட்டிட்டீங்க. ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா எங்களுக்கு? உங்களோட சர்ச்சில் பாடுற பாட்டு உண்டு. ஓகே, பாடுங்க.
Blessed
are you, Lord, God of all creation. Thanks for your goodness, this bread we offer, fruit of the earth, work of our hands. It will become the bread of life. Blessed be God, blessed be God, blessed be God forever.
Blessed be God, blessed be God,
Amen. Blessed be God, blessed be God, blessed be God forever.
blessed be God, blessed be God,
Amen.
Very good. Books வாசிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குதா?
ஓ.
Oh.
மூணு பேருமே வாசிப்பீங்க. அப்போ யார் ஓதர் உங்களுக்கு பிடிக்கும்?
அங்கே ஒரு ஒருத்தர் டேவிட் வால்யூம்ஸ் இருக்கு, அது அவர்கிட்ட புக்ஸ் வாசிக்கிறோம் நாங்கள்.
ஓகே. உங்களோட ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் படிக்கிற லாங்குவேஜஸ் நிறைய இருக்கும் தானே?
ஓ.
அதில் வந்து நீங்கள் என்னென்ன லாங்குவேஜ் படிக்கிறீங்க?
ஃப்ரெஞ்ச், ஸ்பானிஷ் அண்ட் லாட்டின் இப்போ.
மூணும் படிச்சு கொண்டிருக்கிறீங்க.
ஓ.
அதில் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது எது? இப்போ மூணுமே ஈஸியாக இருக்குமா, இல்லாட்டி எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படி ஏதாவது இருக்குமா?
மூன்றும் ஓகே இருக்கு, ஆனால் லாட்டின் கொஞ்சம் இது.
லட்டின் கொஞ்சம் கஷ்டம்.
ஓ.
நீங்கள் என்னத்துக்காக அந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு சூஸ் பண்ணினீங்க?
சூஸ் பண்ணல, நீங்கள் படிக்கணும் கம்பல்சரி.
கம்பல்சரியாக நீங்கள் ஸ்கூலில் படிக்கணுன்றதுக்காக படிக்கிறீங்க.
ஓ.
ஓகே, உங்களுக்கு ஸ்ரீலங்கா பிடிக்குமா, யுனைடெட் கிங்டம் பிடிக்குமா?
United Kingdom.
Yeah, United Kingdom.
United Kingdom தான். ஸ்ரீலங்கா பிடிக்கலையா?
பிடிக்கும், ஆனால் யுனைடெட் கிங்டம் இந்த வெதர் கொஞ்சம் பெட்டர் இங்கே.
பிடிக்கும்.
அப்போ இனி நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வருவீங்களா தொடர்ந்து, இல்லாட்டி இதோட வராமல் விட்டுருவீங்களா?
வருவோம், ஆனால் தொடர்ந்து வர மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம்.
தொடர்ந்து வர மாட்டீங்க, எப்பயும் அதுதான் வருவீங்க.
ஓ.
உங்கள் மூன்று பேருடைய ஆம்பிஷன் என்னது?
A football player.
Football பிளேயராக நீங்கள் வர போகிறீங்க. ஓகே, நீங்கள்?
நானோட Football player ஒரு hair cutter.
Don't be bother.
Hair cutter.
Nilavan.
Okay, என்னத்துக்காக உங்களுக்கு ஹேர் கட்டராக வர விருப்பம்?
எனக்கு நான் ஹேர் கட்டெல்லாம் இருக்க எனக்கு அந்த அவை நான் பார்க்குறேன், நான் அந்த டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணேன். ஸோ நான் அது
ஓகே, அப்போ நீங்கள் வந்து ஹேர் கட்டராக வர்றதுக்காக வந்து இப்போ யுனைடெட் கிங்டமில் அதுக்காக நீங்கள் ஏதாவது படிக்கணுமா, இல்லாட்டி அப்படி ஏதாவது இருக்காங்க, ஏதாவது ப்ரொசீஜர் இருக்காங்க?
இல்லை, பொசிஷன் இல்லை. ஆனால் நீங்கள் அவை பழக்கி வேணும், லைக் ட்ரைனிங் எல்லாம் இருக்குது. அண்ட் then நீங்கள் சேரலாம்.
நீங்கள் ஹேர் கட் பண்ண போகைக்கெல்லாம் அங்கே எவ்வளோ பே பண்ணுற நீங்கள்?
நாங்கள் ரெண்டு பேர் 12 பவுண்டுக்கு அவர் எடுக்கிற, அவருக்கு 10.
ஓகே, ஒரு ஆளுக்கு 12 பவுண்ட். ஓகே, அப்போ இந்த ஹேர் கட் பண்ணுற தொழிலில் வந்து நிறைய உழைக்கலாம் என்ன?
ம்.
Very good. நீங்களும் அப்போ வளர்ந்து நல்லா உழைச்சி வளர்ந்து பெருசாகி என்ன செய்வீங்க? உழைச்சி
நான் காசு எல்லாம் எடுத்துட்டு, நான் நிறைய காசு எடுத்தால் அம்மா அப்பா எல்லாம் கொடுப்பேன். ஆனால் சின்ன காசு இருந்தால் சரியான இருக்கும்.
நிறைய காசு எடுத்து அம்மா அப்பாவுக்கு கொடுப்பீங்க. நிலவன், அப்போ உழைச்சி எங்களுக்கு கொஞ்சம் காசு அனுப்புவீங்களா? எங்களோட ஸ்டூடியோவுக்கு கொஞ்சம் அனுப்பி விடுவீங்களா?
ஓகே,
இல்லாட்டி போகணுன்னு மறந்துடுவீங்களா?
மறந்துவேன்.
மறந்துடுவீங்களா? மறந்தா என்ன காசு அனுப்புவீங்க?
மேபி நான் ஓல்டாக இருக்க நான் ஸ்ரீலங்காக்கு வருவேன்.
ஓகே,
அப்பா எங்கே கூட்டுவார், ஸோ உங்களுக்கு காசு கொடுப்பேன்.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வளர்ந்து என்னவா வர போகிறீங்க?
Engineer.
இன்ஜினியராக வர போகிறீங்க. உங்களுக்கு ஏன் இன்ஜினியராக வர விருப்பம்?
இந்த ஒன் கணக்கில் படித்த கணக்கு வெரைட்டிஸ் ஆஃப் என்ஜினியர் இருக்குது. அப்போ
ஓகே, நீங்கள் என்ன இன்ஜினியராக வர விருப்பம்?
அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்.
கன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்.
ஓகே, நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்து எந்தெந்த இடமெல்லாம் விசிட் பண்ணீங்க?
Batticaloa, Kandy, கணக்கு இடங்கள் விசிட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, JAFFNAல எந்தெந்த இடம் போனீங்க?
நோர்த் கேட் ஹோட்டலில் சாப்பிட்டு இருக்கிறோம்.
Northgate Hotel.
ஓகே,
அதுக்குள்ளே பூலும் இருக்குது. அப்போ குடிச்சிட்டு சாப்பிட்டு நாங்கள்
Pool.
குளிச்சுட்டு சாப்பிட்டீங்க.
கேகேஎஸ் பீச் அங்கே போயிருக்கிறோம்.
ஓகே, அப்போ எங்க இங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டீங்க?
அந்த லோக்கல் கடையில் தான்.
லோக்கல் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்க. இங்கே செய்கிறது டேஸ்ட்டாக இருக்கா இல்லாட்டி அம்மா செய்து தரது டேஸ்ட்டாக இருக்கா?
ரெண்டும் டேஸ்ட்.
ஓகே, அப்போ உங்களுக்கு JAFFNA பிடிச்சிருக்கா இல்லாட்டி கேண்டி பேட்டிக்லோ நீங்கள் போன அந்த இடங்கள் பிடிச்சிருக்குதா?
பட்டிக்குலரில் கணக்கு திங்ஸ் செய்ய இருக்கு, ஆனால் சரியான வெக்க அங்கே.
அங்கே சரியான ஒக்க.
ஓ,
அப்போ கேண்டி அங்கே நல்லா குளிரே,
கன்னி குளிர், ஆனால் அவள் பயணங்கள் எல்லாம் மேலே மவுண்டன் ஏறின, அது விருப்பம் இல்லை.
கண்டிக்க மவுண்டன் எல்லாமே இருக்கு.
அது உங்களுக்கு விருப்பம் இல்லை. காவியனுக்கு எங்கே விருப்பம்? கேண்டி விருப்பமா, JAFFNA விருப்பமா, பேட்டிக்லோ விருப்பமா?
Candy.
Candy தான் பிள்ளைக்கு விருப்பமா? சரி, மூன்று பேரும் அச்சா பிள்ளைகள் வடிவாக கதைச்சிங்க எங்களோட. இதே மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய தமிழ் படிக்கணும், பழகணும், விட்டு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், அம்மாட்ட சொல்ல கேட்கணும். ஓகேயா?
ஓ, thank you.
Okay.
Thank you.
Thank you.
Thank you.
இவ்வளவு நேரமும் எங்களோடு கலையகத்தில் இணைந்து தமது மழலை மொழியால் எங்களை மகிழ்வித்த சிறார்களுக்கு எமது நன்றிகள். உங்களுடைய சிறார்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நீங்கள் விரும்பினால் 0741626719 என்ற இலக்கத்தினூடாக எங்களோட அழைப்பை மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களோட சிறார்களை பங்கு பெற்ற முடியும். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.